ஐயோ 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 எல்லா பக்கத்தாலையும் செய்யணும் செய்யணும்னு பார்க்கணும், தலையிடியாக கிடக்கு.
அண்ணா போட்டால் நான் 1 லட்சம் நான் கொடுத்து கொடுத்துருக்கேன்.
அது வேற கொளுத்துற நிலைமைக்கு வந்துட்டாங்க. வணக்கம் எல்லாருக்கும். எங்கட ராசாத்தி ராசாத்தி என்று பேர் வச்சுட்டோம். கொஞ்சம் கரைச்சலை கொடுத்துட்டு இப்படித்தான் முதலாவதா கரைச்சலை கொடுத்தா அப்புறம் நின்று பிடிக்கும். கரைச்சல் பட தேவையில்லை. இப்ப கல்யாணம் கட்டின புதுசுல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் மனசு. அப்ப நாங்க சமாளிச்சு கிமாளிச்சு புடிஞ்சு உணர்ற கொஞ்ச நாள் ஆந்தானே வா.
அனுபவம் உள்ள மாதிரி சொல்றீங்க.
அதுக்கு பிறகு கொஞ்சம் சமாளிச்சு நடக்கக்கூடிய மாதிரி வந்துடும். அது மாதிரி எங்களோட Van வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாது. இன்றைக்கு தான் நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி வெளியில் எடுத்துக்கிறோம். அன்றைய கழுவினா பிறகு ஸ்டார்ட் வர மாட்டேன்ட்டு அப்போ வயரிங் எல்லாமே பார்த்தது. கிட்டத்தட்ட அதுக்கே பெரிய லம்பா ஒரு அமௌண்ட் ஒன்று போயிடுச்சு. ஃபுல் வயரிங் வந்து இப்போ பார்த்துருக்கு. முதல் வந்து பார்த்தீங்கன்னா வயரிங் எல்லாமே வந்து சும்மா வேறால முடிஞ்சு முடிஞ்சு ஒரு கோர்வையாக இருந்தது. இப்போ சோக்கெட் எல்லாம் போட்டு செய்திருக்கு. கொஞ்சம் இதாக செய்திருக்கு. இது ஆகலும் பழசாக இருந்தது, இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக செய்திருக்குன்னு சொல்லலாம். விட அட்வான்ஸாக இல்லை, இதே பழசு தான் அட்வான்ஸாக.
பிரான்ஸா
இப்போ அதை விட வந்து ஆண்ட்ராய்ட் செட்டெல்லாம் போட போகிறோம் உள்ளுக்க, தெரியும் தான்.
உள்ளுக்கா
ஓ அதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். போகிற இடங்கள்ல மேப்புகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, வந்ததுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு இடமே வந்து போகல. அதனால இன்றைக்கு எடுத்துக்கொண்டு எங்கே போக போகிறோம்?
எங்க போவோம்?
ஒரு நண்பரை வந்து சந்திக்க போகிறோம். என்னென்னா வந்து வேனுக்கு உள்ள ஒரு வேலையை ஒன்று செய்யணும். அந்த சம்மந்தமாக ஒரு நண்பர்கிட்ட கதைச்சிருந்தேன். அவர் மூலியமாக இதுக்கான வேலைகள் வந்து தொடங்கணும். என்ன வேலைன்னு போக போக சொல்கிறேன். அதோட என்ன ஒரு முக்கியமான விஷயம், எங்களோட வேனுக்கான பேரை வந்து அறிவிக்க போகிறோம். எல்லாருமே எதிர்பார்ப்போட இருக்கிறோம்.
கரகாட்டக்காரியா ராசாத்தியா எது உங்களுக்கு பிடிச்சிருக்கன்றதை கமெண்ட்ல போடுங்க.
இல்லை ராசாத்தியா தொடக்கத்தில் டே கொமெண்ட்ல போட்டுட்டோம். 3 வீடியோலையும்
எது கூட லைக் வருதுன்னு பார்த்துட்டு திருப்ப இருக்க திருப்ப யோசிப்போம்.
வந்த வீடியோ எல்லாத்துலேயும் வந்து கொமெண்ட்ஸ் வந்தது ராசாத்தி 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 என்று.
கரகாட்டக்காரி தான் பெஸ்ட். நீங்க பிள்ளை விட்டுட்டீங்க
ராசாத்தி சரியா, இன்றிலிருந்து ராசாத்தி என அழைக்கப்படுவாள். இதுல பெருசா ராசாத்தி என்ன அடிப்பான் கூடுதலா கணக்கு அதுதான் வந்த ராசாத்தி ராசாத்தி என்ற.
ராசாத்தி.
அப்ப அந்த சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் விரும்புறதா நாங்கள் விரும்புறது. அதுக்கேற்ற மாதிரி இன்று முதல் ராசாத்தி என்று அழைக்கப்படுவாய். சரி, இன்றைக்கு ராசாத்தியில ஏறி நாங்கள் ஒரு ஒரு இதுக்குள்ள யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு இடம் போறோம். எங்க எங்க போறோம் என்று அப்படியே தொடர்ந்து பாருங்க. பார்க்குற எல்லாரும் யோசிப்பீங்க, சீட் பெல்ட் போடலேண்டு. இந்த இதுக்கு வந்து சீட் பெல்ட் போட தேவையில்லை. ஏன்னா வந்து இது பழைய நம்பர் 60- இப்போ வந்து இங்கிலீஷ் நம்பர்களுக்கு தான் சீட் பெல்ட் போடணும். இதுகளுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட இதுக்கு நான் அந்த நம்பர் பிளேட்டும் வந்து இந்த கவர்மெண்டால் தர்ற லட்சணம் பொறிக்கப்பட்ட நம்பர் பிளேட் தேவையில்லை. ஏன்னா வந்து இதுகளுக்கு வந்து கம்ப்யூட்டர் பதிவு இல்லைன்றபடியாக வந்து அந்த நம்பர் பிளேட் தேவையில்லை. இப்போ நம்பர் பிளேட் நாங்களே சும்மா கடையில் கொடுத்து அடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரெண்டும் இருக்கு. சீல் பிளேட் பாதுகாப்புக்கு போடலாம். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி இதுகள் ஏர் பேக்ஸ்கள் ஒன்றுமே இல்லாத பட்சத்தில் வந்து போட தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து சீல் பிளேட் எனக்கு போட்டாலும் வந்து இட்டு முட்டா இருக்கும். அதனால நான் போடலை. பாதுகாப்புக்கு போடத்தான் வேணும். பார்க்குற கணக்கு பேரும் கொமெண்ட் பண்ணுவீங்க போடுங்கோண்டு.
இப்போதைக்கு நாங்கள் பக்கத்தில் போகிறபடியாக தேவையில்லை. மற்றது பார்த்தீங்கன்னா இது கை கியர், இப்படி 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 தான் வரும். எனக்கு என்னன்னு சொன்னால் இப்போ இதுக்கு முதல் மற்ற வாகனம் இப்படி இருக்கிறத ஓடிட்டு புதுசாக பழகுறாக்களுக்கு வந்து அது வித்தியாசமாக இருக்கலாம். எனக்கு இது வந்து நான் புதுசாக இதையே பழகுறபடியாக எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியலை, கொஞ்சம் ஓகேயாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்ற வயரிங்கெல்லாம் செய்யறாங்க. இதில் இந்த சுவிட்சில் வந்து ஹீட் பண்ணுற சுவிட்ச் போட்டிருக்கு. முதல் வந்து இது வந்து போட்டிருக்கு. இது வடிவாக பூட்டையில் திருப்ப ஒருக்கா பூட்டணும். முதல் என்ன மாதிரின்னா இந்த சுவிட்சை போட்டுட்டு ஹீட் பண்ணுறதுக்கு சீட்டுக்குள்ள ஒன்று இருந்தது, அதை அமர்த்தி பிடிச்சி ஹீட் பண்ணி கொண்டிருக்கணும். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹீட்டர். இதை போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் இதில் ஹீட் மீட்டர் இருக்குதானே, இது தண்டவாளில் 100, இதை 100 ஸ்டார்ட் அடிக்க சரி இந்த வந்துடு. ராசாத்திய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பும் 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 பும். ஏன்னா பவர் ஸ்டேரிங் இல்லை மெனுவல் ஸ்டேரிங் என்னபடியா கொஞ்சம் திருப்ப கிருப்ப அப்படித்தான் இருக்கும். ராசாத்தி வலிக்கிட்டு கொஞ்சம் கியர்கள் போடுறது பழைய பஸ் சண்டபடியா அப்படித்தான் இருக்கும். எப்படி பறகுது வேறுங்க, வேற லெவலா பறக்க தொடங்கிட்டு வேறுங்க. இப்போ நாங்கள் திருநெல்வேலி ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். இங்கால கோண்டாவில் இருக்குது. இதால உள் ரோட்டால விட்டு எங்கே போவோம், இருவாலை அடிக்க போவோம். நல்ல ஸ்பீடாக போகுது. பாம் பாம் பா ராசாத்தி. கோணம் பாருங்க. பாம் பாம் பா பா பா. கோன் வேலை செய்யலையா? கோன் வேலை செய்யலையாடா டேய், என்னடா இப்பதானேடா கோன் அடிச்சேன், கோன் வேலை செய்யல. பாம் பாம் பாம். போறங்க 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 போறங்க. ராசாத்தி வர்றோம். ஐயோ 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 ஐயோ. இப்படி திருப்பேக்க கொஞ்சம் கஷ்டம். என்ன வந்து பவர் ஸ்டேரிங் இல்லை தானே. கொஞ்சம் போறங்க கொஞ்சம் போறங்க. ராசாத்தி வர்றா, ராசாத்தி வரைக்கும் நீங்கள் போகக்கூடாது போகக்கூடாது, காணாது. போமா போமா. அப்பா சரி, கோன் வேலை செய்யலையா? நின்றுச்சு. கோன் வேலை செய்யலை. திருப்ப வயரிங்கு விடணும். வயரிங் இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. அண்ணா கொஞ்சம் தள்ளி போங்க. அப்பா வயரிங் இன்னும் ஃபுல்லாக முடியலை. என்ன கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அப்போ இப்படி இப்படி இடைக்கிடையில மக்கர் பண்ணுது, ஓடி திரியுது, இடையில எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கிது. இப்போ நீங்கள் போய்க்க கூட எங்கேயாவது நிற்கும் பார்ப்போம் பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு.
பாம் பாம் பா. ஆனால் வெளியில் ஆட்டோவில் போனதை விட இப்படி வேனில் போய்க்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு. என்ன வேன் ஜாலியாக இருக்கும். பொறுங்கடி பொறுங்க, அடுத்த மாதம் பெரிய திட்டம் இருக்கு உங்களுக்கு, மலையெல்லாம் ஏற்றி காட்டுற பொறுங்க,
அதுக்கு ஜாலியா இருக்கு. இதோட
அதுவும் ஜாலியாக இருக்கு. என்ன இதே எப்படி இருக்கு? ஆனால் நான் பவர் ஸ்டேரிங் வந்து செய்யலை, செய்யாமலேயே இது இந்த ஸ்டேரிங் எனக்கு ஓகேயா இருக்கு.
இதே எப்படி இருக்குன்னா மலையேற அந்த மாதிரி இருக்கு.
திரும்புகிற இடங்கள் மற்றது நிப்பாட்டிட்டு இட்டு முட்டான இடங்கள்லாம் திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து வேல் வந்து ஓடையில, வேலுக்கு வந்து மற்ற லைசன்ஸ் இல்லைன்றபடியாக வந்து நான் மட்டும்தான் ஓட போகிறேன். அப்போ நான் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தாலே காணும், எனக்கு வந்து ஓகேயா இருக்கு. அப்போ பவர் ஸ்டேரிங் தேவையில்லை என்று இதுவரைக்கும் முடிவு செய்திருக்கேன். நான் தேவையில்லாத மாதிரி தான் இருக்கு. ஓகே தானே?
ஸ்டேரிங் தேவையில்லை.
ஓகே, ஓடக்கூடிய மாதிரி தான் இருக்கு. சரி, இப்போ என்னன்னா வந்து நாங்கள் ஓ ஓ ஓ Van கொஞ்சம் மக்கர் பண்ணுது. ரைட். இப்போ என்னன்னா வந்து எங்கே போகிறதுன்ட்டு யோசிச்சு கொண்டு இருந்த நாங்கள் இப்போ வந்து நண்பர் ஒரு ஆளை போய் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். நாங்கள் வாகனம் எடுத்தது இது வரைக்கும் ஒரு நண்பர் பார்க்கல, அவர்கிட்ட சொல்லித்தான் இந்த வேலையில் செய்ய போகிறோம். இப்போ எடுத்திருக்கு இப்போ கொண்டு வந்து காட்டுறேன்னு சொன்னான், ஆனால் பார்க்கல அவர் இது வரைக்கும். இப்போ ஆளை போய் நாங்கள் நேரடியாக போய் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். ஓ, ஒரு இடத்துல விட்டுட்டு இப்படியான இதெல்லாம் எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஐயா மணி ஐயா எந்த பக்கத்தால வார பாருங்க, இங்க பாருங்க. இதுல இப்ப திருப்ப போறோம் சரியோ. இதுல நோமலண்டா உடனே திருப்பிடலாம். இதண்டா ஆண்டி ஐயோ எல்லாம் போடப்படுது. பொர்றா பொர்றா மழை பெய்யல பொர்றா டேய், சும்மா சும்மா தட்டுப்பட்ட உடனே வேலை செய்யுது. ரைட். நீங்க பாக்குற நீங்க நினைப்பீங்க என்னடா அவனுக்கு ஓட தெரியாண்டு. ஓட தெரியாதா? வாழம் இதுக்கு முதல் கையில இருந்தா ஓகேயா இருக்கும், எங்கள்கிட்ட இல்லையே. இப்பதானே நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப எனக்குமே வந்து புது பழக்கம் தானே. அப்போ கொஞ்சம் ஸ்டார்ட்ல கொஞ்சம் அப்படி இப்படி தான் போக போக பழகிடும். இதை வந்து வேனுன்னு சொல்றதா பஸ்ன்னு சொல்றதா? அங்கே ஒரு அண்ணா கொமெண்ட் பண்ணியிருந்தார், மாட்டு வண்டியில் மாதிரி கிடக்கு தம்பி, சலங்க சத்தம் எல்லாம் கேக்குதாட்டு. எனக்கு பார்க்க சிரிப்பா தான் இருந்தது. இப்ப நாங்கள் கலட்டிட்டோம்.
அது இதுல ஒன்று இருந்ததை கலட்டிட்டோம்.
இது வந்து இப்ப கல்லியங்காட்டு சந்தையில நிக்கிறோம் நாங்க.
ஐயா போங்க, ஐயா போங்க. பாதசாரிகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம். சிக்னல் போட்டாலும் இஞ்சால ஓவர்டேக் பண்ணுறாங்க. ரைட். கோன் வேலை செய்யாமல் போயிட்டே குமார், கோன் அடிச்சு தான் இவனை கூப்பிட்டுறோன்னு கோன் வேலை செய்யாமல் போயிட்டு. ரைட், நண்பர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
இல்லை ஆடுதலா
இந்த பைக் வேண்டின காசை விட நாங்கள் அந்த Van குறைய காசுக்கு தான் போயிட்டாங்க.
ஏதப்பா
இங்க வாங்க, இந்திரா பெரிய மண்டபம் வீடு கட்டி கொண்டிருக்கிறார் இவர் தான். இப்போ இவர்கிட்ட தான் ஒரு அலுவலா வந்து நாங்கள் இங்க வாங்க, இங்க ஒருத்தர் வலிக்க தேவையில்லை.
அதான் தெரியும்.
வாதிகளா தெரியாம நிக்கிற மாதிரி. இங்க வாங்க. எங்க இல்ல பின்பக்கம் நிக்கிற ஃபுல்லா கூட்டி இருந்தா இந்த பெரிய வீடு கட்டுற
வேற யாரும் வெள்ள வேணாம், கடத்த வந்துருக்காங்கன்னு படி எங்களை ஒழிச்சு போட்டாங்க.
வெள்ள வெள்ள கடத்த விட்டுதா.
ஏன்னா சைடில் சின்ன பிள்ளைங்க நிற்கிறேன், கடத்தி
முக்கியமான ஒரு அலுவலர்னு செய்யணும், அதுக்காக தான் வந்தது. இந்த இடத்தை பாருங்க எல்லாத்தையும். இந்த இடத்துல வந்து என்ன செய்யலாம்?
நீங்க சொல்லுங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு தான் தெரியும்.
நாங்க சொல்றதை செய்திருவீங்களா? மணி வேலை ஆடுற இங்க வேறுங்க, வேலை அங்க நடக்குது. இப்போ இங்க சம்பளத்தையும் பண்ணிட்டு எனக்கு ஒரு வேலை தாங்க.
சம்பளம் தான்.
உங்களோட வாழ்க்கை பிரச்சனை ஃபுல்லா கதைப்போம்.
டேய் இங்க வா, டேய் இங்க வா, வேலை என்ன நடக்கா, இங்க வா, கல்லு போடணும், இங்க வா.
வேலையை செய்கிறாரு.
இது என்ன செய்ய போறீங்க?
இது அந்த அந்த மாதிரி சொன்னேன் தானே, கேட்ட மாதிரி செய்தரும்.
செய்து கொடுக்கலாம்.
எழும்பி சுத்தி பார்த்து இதை பற்றி சொல்லுங்கப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓடுதான் இந்த Van கூட
மணி கதை ஒன்று எலும்பினோட ஒரு கதை மாட்டேன்.
ஓடாம என்ன, அதான் ஓடாம உருட்டி கொண்டா வந்தனா. ஒரிஜினல் ஜப்பான் வாங்கினவடா டே, 14 சீட்டுடா டே.
மணக்குது எலிச்சட்டு மணக்குது.
சும்மா தானே சொல்லிட்டு போறான்.
டயர் வச்சு மணக்க போறீங்க.
வயிறு எரியுதா?
ஓம் போடல காரு.
வயிறு தான் எரியும் முன்னால வரும்.
பஸ் எங்க எப்படி
எனக்கு என்ன வயிறு எரியுது?
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி இதுல செய்யலாமா இல்லையா?
செய்யலாம்.
எத்தனை நாள் ஆகும்?
1 வீக்.
ஒரு கிழமையில செய்து தருவீங்க? சத்தியம்?
சத்தியம்.
அம்மா மேல சத்தியம், அம்மா மேல சத்தியம்.
அம்மா மேலே சத்தியம்.
இவங்கள்ட்ட எல்லாம் எழுதி வேண்டக்கூடாது, சத்தியம் தான் வேண்டணும். ஒவ்வொரு வேலைக்கு போனா ஓ செய்வோம் ஓ செய்வோம் ஓ செய்வோம்ன்றாங்க. அதுக்கு பிறகு ஆக்களை காண கிடைக்குது இல்லை.
நான் மரணம் அவன் சொல்லுவாங்க.
இனி நாங்கள் என்னென்னா வீடியோவோட போக போகிறோம். இந்த ஒரு கிழமையில தாரண்டவ டேட்டு சொல்கிறோம். இன்றைக்கு 3 என்ன சொல்லிடாத, அவசரப்பட்டு சொல்லிடாத, பிறகு சாடிப்பாங்கன்னு சொல்றா.
உடனே இது பண்ணி காட்டு, வீடியோ க்ளோஸ் பண்ணி
தெரியும், தெளிவாக செய்யணும்.
மலிவா செய்யலாம்.
மலிவா செய்ய,
ஓப்பன் பட்ஜெட்.
நாங்கள் வந்து கஷ்டப்பட்டார்கள்.
மலிவா செய்யறேன்டா.
மலிவா செய்கிறேன்டா மெட்ரஸ் ஒன்று வாங்கி போட்டு பொகாட்டி போட்டு.
நான் மாம்பழ கேட்டு நடிச்சு விடுவேன். அப்படி செய்யலாம் தானே, அது நீங்கள் செய்யலாம்.
இதுக்கு முதல் யாராவது இப்படி கேட்டிருக்கணுமா?
ஒரு தரம் கேட்க
ஒருத்தரும் கேட்கல. நாங்கள் அப்படி வித்தியான ஆக
செய்யலாம், அது பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை. செய்தாங்களே, தயவு செய்து செய்தாங்க.
அதுக்கு எங்க இப்போ டைம் இருக்கு இல்லை நீங்கள் உள்ளமே இருங்க.
கொங்குரூட் முடிய தான் சைட் கொங்குரூட் முடிய
சைட் கான்கிரீட் இங்க இருக்கும்.
ஒன் வீக்கில் முடிஞ்சிடும்.
26ஆம் தேதி போங்கிறீங்க, சிவராத்திரியோட போங்கிறீங்க
26ஆம் தேதி கொங்குரூட். சிவராத்திரியான சிவராத்திரியான கொங்குரூட்.
போங்கிறீங்க. அதோட நீங்கள் நம்ம வந்து வாங்கினது அப்படின்னா அப்புறம் ஒரு என்ன
இதுக்கு மேலே கான்கிரீட்டை போட்டு விட்டுறீங்க. இப்படி வேற ஒன்று பாருங்க, உங்களுக்கு உதாரணம் என்ன காட்டுறேன் பாருங்க.
காட்டக்கூடாது.
இந்த இது எவ்வளோ தான் மித்தம். இந்த இப்படி இப்படி வந்தா காணும். இப்படி இப்படி போட்டு இப்படி இப்படி வந்தா சரி. இல்லைங்க,
அப்போட வண்டி அடுத்த பிடிச்சி கொட்டி விடுங்க.
என்ன செய்ய போறோம்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோலாம் சொல்றேன். இப்போ வந்து Van எடுத்து ஓடினது தான் காட்டியிருக்கிறோம். ஆனால் வெளிட்ட கதையை கூட்டி வந்தது இன்னும் ஒரு ஆள் டைம் போகணும். எல்லா அலுவல் எல்லா இடத்தையும் எல்லா பக்கத்தாலையும் செய்யணும் செய்யணும்னு பார்க்கணும். தலை விடியாக கிடக்கு. சிரிக்கிறாங்க வேற. நான் ஒரு விஷயம் சொன்னா அதை விளக்கி கொள்றாங்கல்ல, சிரிக்கிறாங்க. என்னப்பா செய்கிறாங்க, என்ன செய்யலாம், யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஏற்கனவே எங்கள் ப்ரெஷர் இருக்கு நம்ம பிள்ளைங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பேசிருக்கின்றது, நாங்கள் வேலை முடிக்கிறீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லி
வேலை முடிக்க ரெண்டு ஒரு நாள் இருக்குல்லே, நீ வேற வேலையை கொண்டு கொடுக்குற.
எனக்கு தெரியாது, நீங்க செய்யற வேலையை நிப்பாட்டிட்டு இந்த வேலையை முடிச்சு.
இதுக்கு வந்து இன்னொரு வாகனத்தை
அண்ணா என்ன என்ன காட்ட உங்கள்கிட்ட ஒரு அலுவலா வந்து நான் ஒரு அலுவல் ஒன்று செய்தான். நான் வேற ஃபுல்லா
பின்ன வேனை ஃபுல்லாக விளையாட்டி வேனுக்கு பெயிண்ட் அடிச்சு இங்கே வந்து நிற்கிறானப்பா. நாங்கள் டிங்கர் வேலை செய்கிறவன்.
வேற ஃபுல்லா கலட்டி சீமேந்து வேலை செய்யணும்.
அது சும்மா
அது
வேனுக்கு ஃபுல்லாக கல்லு கட்டி தரணுமா, கல்லு கட்டி பூசி தரணுமா வேனை சுற்றி.
இவங்க என்ன என்ன ஆகல. ஒரு கட்டிடம் கட்டுற நீங்கள் ஒரு கட்டிடம் ஒன்று செய்ய
கட்டுறம் கட்டுறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க வேனுக்கு.
நம்ம தான் வேலைக்கு வந்துருக்கோம். அதான் நம்ம நாங்கள் செய்கிற வேலை ஏதோ ஏதோ சம்பந்தம் இல்லை.
அதான் நான் சொன்னா ஆள் நல்லா பெயிண்ட் அடிப்பிறகு கொடுக்கணுங்க.
உதவி திட்டத்துக்காக என்ன உதவி திட்டத்துக்காக வந்து நிற்காங்க.
இல்லையா? இங்க பாருங்க, உதவி திட்டத்துக்கு பாத்தீங்களா, எல்லாருமே உதவி திட்டம் தான். யூடியூப் பண்ணா உதவி திட்டம் தான். இந்த மாதிரி வந்துட்டேன். அதெல்லாம் மாத்தோடும். ஒரு வேலை ஒன்றுக்கு வந்த நாங்கள். ஆனா அந்த வேலை வந்து கொழும்புல மட்டும்தான் செய்வேன். அவன் நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்துல இருக்கிற யாழ்ப்பாணத்தை ஆக்களை வச்சு இங்க எங்களை மாதிரி விஞ்ஞானிகள் இருக்கணும், அவையில வச்சு செய்து உங்களை வேறையா, உங்களை வேற விஞ்ஞானிகள் இருக்கிற உங்களை வச்சு செய்து காட்டுற வந்துட்டு நான் சவால் விட்டுட்டு காய்க்கிற வேண்டிய ஒரு வட்ட மேசை மாநாட்டுக்கு வந்தா ஒரு பொறுப்பு இல்லாம நடந்து கொள்றாங்க.
யார் உங்களை வேற விஞ்ஞானி, நீங்க என்ன விஞ்ஞானி? நாங்க ஒண்ணு விஞ்ஞானி.
ஆனா நீங்க சொல்லுங்க, அது செய்யலாம் தானே?
செய்து விடுங்க, அவர் செய்வார்.
பெயிண்ட் அடிப்பீங்களா வேனுக்கு?
அது செய்யலாம்.
அவன் டிங்கர் வேலை பார்த்துட்டான் வேனுக்கு.
அவர்
அது மஞ்சள்
இல்ல இல்ல, அது வேற வேலோட சம்பந்தப்பட்டதானே வேல சொல்ல பயப்படுறேன். அது என்னண்டு வேற அடுத்தடுத்த காணொலியில.
எல்லாம் வெட்டி துவக்கெல்லாம் பொறுத்து
அண்ணா வாங்க, உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறேன்.
கும்பிடுறேன். தயவு செய்து கொண்டு போங்க, கொண்டு போங்க.
என்ன எப்படி?
அண்ணன் போட்டால் நான் எவ்வளோ இருந்தாலும் நான் 1 லட்சம் நான் கொடுத்துலாம் கொடுத்துருக்கேன்.
ஐயோ, வேற கொளுத்துற நிலைமைக்கு வந்துடுவாங்க. பாத்தீங்களா, ஒரு உதவி கேட்க வந்து வேற கொளுத்துற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இங்க சரி வராது, அப்படியே வெளிக்கிடுவோம். ரைட், இப்போ வந்து வெளிக்கிடுறோம். பம்பளை காய்ச்சி நாங்கள் கண்ணாலே இப்போ கண்டது நண்பர். ஒரு வேலை செய்யணும், என்ன வேலை என்னென்ன இது உள்ள செய்ய போகிறோம்ன்று அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். விரிவாக சொல்லுவோம். என்ன என்ன வந்து
சொல்லுவோம். சொன்னா தானே எங்கட தேவையும் நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி
அதான் என்ன வந்து எங்களுக்கு கணக்கு உதவிகள் தேவைப்படுது. அதே மாதிரி அதான் போன முறை சொன்ன மாதிரி நிதி உதவி இல்லை, இல்லை வேலை செய்யக்கூடிய ஆட்கள்.
நிதி உதவி இல்லை.
நாங்கள் செய்கிற வேலையை வந்து காய்ச்சி நாங்கள் கேட்க அவையில் சொன்னால் வந்து கடைசி மட்டும் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்படியான வேலையை செய்ய மாட்டீங்க, கொழும்புக்கு தென்பகுதிக்கு கொண்டு போவாங்க. ஆனால் இங்கே இவ்வளோ பேர் திறமையான ஆட்கள் இருக்கணும், அவையில் வந்து தேடி பிடிக்கிறதான் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் கட்டாயமே தேடி பிடிச்சி எங்களோட இதை வந்து இங்கே இருக்கிற ஆட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். கட்டாயமே இங்கே இருக்கிற ஆட்களை முடிப்போம். பார்ப்போம் அடுத்த வீடியோவில் வந்து என்ன செய்ய போகிறோம், என்னென்ன வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லுவோம். நீங்கள் இந்த பார்க்குற வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோலாம் இன்றைக்கு நடக்கிறது தான், உடனே உடனே நடக்கிறது தான், உடனே உடனே தாரம், சுட சுட தாரம்.
சுட சுட சுண்டல் மாதிரி சுட சுட வீடியோ.
அப்போ இந்த வேலையும் வந்து வேலை நடந்து எல்லாம் முடிய விட்டு போவோம். அப்போ அது மட்டும் என்னென்னலாம் நடக்குதுன்றதை வந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம். இப்போ நாங்கள் நல்லூர் கோயில் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து பருத்துறை வீதி, நல்லூர் கோயில் வீதி முன்னுக்கு போனால் தான் வரும். பருத்துறை வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். நல்லூருக்கு தான் போகிறோம். அப்படியே போயிட்டு இன்றைய பயணங்கள் அங்கே போனபடியாக வந்து கொஞ்சம் எங்களுக்குமே வந்து ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சது. ஒரு ஒரு இடத்துல இருந்து கண்டாக்ட்ஸ்கள் கிடைச்சது. அடித்து அவைகளோட என்ன தான் கதைக்கோணும், காய்ச்சிட்டு தான் என்ன திட்டங்கள் என்னென்ன மாதிரி அதோட விலையெல்லாம் வந்து விசாரிக்கணும். இப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துல மட்டும் நாங்கள் விசாரிச்சுட்டு செய்தால் வந்து விலைகள் வந்து கூடவா இருக்கும். 2-3 இடத்துல விசாரிச்சுட்டு அவையில் என்ன மாதிரி வேலையாக்கள் அதுகளை பார்த்து தான் செய்யப்படுவோம். ஏன்னா இது செய்தா பிறகு வேன் அப்படியே தான் நிற்கும், அதுக்கு பிறகு இதை மாற்ற இல்லாது. அப்போ கணக்கை செய்ய வேண்டியிருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்தால் தான் உண்டு. நல்லூருக்கு சில பேர் வந்து நல்லூருக்கு மட்டும் வருவீங்க, வர நேரம் இதுலேருந்து வாசல் மூடி இருக்கும். இப்போ வந்து வெறிச்சோடி போயிருக்கும். வெளியிடங்களுக்கு போயிட்டு யாழ்ப்பாணம் வரைக்கும் இந்த வீதியால் வரைக்கும் அப்படி அந்த நல்லூர் தெரியும் பாருங்க, தெரியக்க அது ஒரு தனி ஒரு அழகாக இருக்கும். இந்த பேர் காரை கட்டி இழுத்தோண்டு போகிறாங்க. ஒரு நாள் நாங்களும் எங்கட இதை வந்து இப்படி தான் கட்டி இழுத்தோண்டு போக வேண்டி இருக்கும். ஆனால் எங்கடையும் இந்த சின்னன் கட்டி இழுக்காத பெருசு தான் கட்டி இழுக்கணும். ஆட்டோவில் தெரிஞ்சாலும் இந்த கை மூட்டு அது இதெல்லாம் நோவும். இது வந்து சீட்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறபடியாக அலுப்பு தெரியலை. நல்லூருக்கு பாருங்க டூரிஸ்ட் தான், ஒரே டூரிஸ்ட் தான் பாருங்க.
ஒரு பஸ் ஒன்று எடுத்தாந்தீங்கன்னா எனக்கு ஓகே.
எடுத்தந்தா நீங்கள் டூரிஸ்டை கொண்டு வந்து விளங்கப்படுத்துவீங்க என்ன.
ஜாலியான வேலை, பிடிச்ச வேலை.
இப்போ 3 பஸ் நிற்குதான் நல்லூரில். ஃபுல்லாக வெள்ளைக்காரன். கூடுதலாக வெள்ளைக்காரர் வெளிநாட்டுலேருந்து வர்றாங்க வந்து இந்த நல்லூரை கலாச்சார ரீதியில் கட்டாயமே பாப்பினோம். அதோட போய்க்கையும் வந்து கலாச்சார உடையல் அணிஞ்சு தான் போயினோம். என்ன நல்லூர் வந்து தனியாக யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் பிரசித்தி இல்லை, உலகம் பூரா பிரசித்தி பெற்றது. ஹலோ நாங்கள் மானிப்பாயால போய் கொண்டிருக்கிறோம். எப்படியோ ரவுண்ட் ஒன்று அடிச்சு கொண்டு வந்து நாங்கள் அப்போ இங்கால வீதிக்கு வந்துட்டோம். இனி எப்படியோ எங்கேயும் போயிட்டு அப்படியோ வீட்டை போகிறதான் வேலை. ஓடக்கூடிய மாதிரி இருக்கு, பெரிய கஷ்டம் இல்லை, ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. தெரிக்க வர்றோம். இது எங்கட வாகனம் விட இஞ்சில் சோடிச்சு கொண்டு போகிறோம். இங்கே வேறுங்க பொடியனை சைக்கிளை. இந்த சின்ன வயசு ஞாபகங்கள்.
ரோட்ல போற ஆளை பறிச்சு.
ஒரு டைம் ஒரு அலுவலாக வந்து நாங்கள் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, சின்ன வயசுல இவ்வளோ அழகா வடிவா எல்லாம் ஜோடிச்சு வச்சுக்கிறேன். ஏண்டா இந்த ஐஸ்கிரீம் குடிச்சு நாங்கள் என்ன? ரைட், ஓகே, ஞாபகம் வச்சுக்கிறான் பொடியன். ரைட், இதில் போன வேணா தான் மறிச்சு அவங்க போகிறாங்களா, விட்டுட்டு போகிறான், பிரச்சனை இல்லையா? சரி, இது என்ன ஸ்டைலோடா? சரி சரி, வடிவா இருக்கா? ம். எல்லா இடம் இன்றைக்கு சுற்றிட்டு வந்துட்டோம். முதலாவதாக ராசாத்தியில் போயிட்டு வந்தாங்க. அதோட அந்த பிளான் சம்மந்தமாகவும் ஓ
இதுக்கு பேர் ராசாத்தியா?
ஓ பேர் வச்சுட்டான்.
கணக்கு பேர்கிட்ட கதைச்சு நாங்கள் பாப்போம் என்ன மாதிரி போகுதுன்னு தெரியல.
அந்த கரை
என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறோம். அடுத்தடுத்த காணொலியில் வந்து கொண்டிருக்கும்.
அவ சொப்பன சுந்தரி இல்லையா?
சொப்பன சுந்தரி அது வேற.
இல்லை இல்லை வேற இது வந்து ராசாத்தி, எங்கட
சொப்பன சுந்தரி இல்ல.
சொப்பன சுந்தரி வவுனியா வவுனியா சுந்தரி.
ராசாத்தி, எங்களை கொண்டு தெரிகிற ராசாத்தி. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஒப்பீனியன்
ஜால்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி ஒரு சேனலே இல்லை, தேடி பார்த்துட்டு இருந்தா எனக்கு வந்து சொல்லுங்க.
பாருங்க மக்களே.
இருக்கு மக்களே, ஜால்டெக்.
பாய் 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 பாய்.
பாய்.